சண்டிகேஸ்வர பெருமான் அவர் வந்து அப்படியே எப்பவும் சிவத்தியானத்திலே இருக்க வருங்க. தொண்டருக்கெல்லாம் அதிபனாக்கினார் சிவபெருமான். தன்னுடைய சண்டேச நாயனாரை விசார சர்மரை தன்னுடைய தலைமையில முத்தம் கொடுத்து சாமி ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட பெரியவர். அவர் போய் சொடக்கு போட்டு அவர் செவிட்டு சாமின்லாம் சொல்லி, இதெல்லாம் நான் சொல்றதே எனக்கு சிவபுராணம் வந்துடும். அதனால எதுக்காக நான் அது பூட்டு போடுறாங்க அங்கே போய், இதெல்லாம் எதுங்க, தயவு செய்து யோசிச்சு பாருங்க. அதனால நம்ம எல்லாரும் எல்லா மதத்துக்காரரும் நம்மளை இதெல்லாம் வந்து நம்மளை கொச்சையா பேச, நம்முடைய எவ்வளோ பெரிய தத்துவங்கள் நமக்கு இருக்குது தெரியுங்களா? ஒவ்வொரு விஷயத்துலையும் தத்துவங்கள் இருக்கு. நீங்கள் அங்கே போய் நீங்கள் அப்படி ஏதானா சிவாய நமன்னு சொல்லுங்க. அது தவிர ஒரு வார்த்தை கூட வேண்டாம். சிவாய நம ஐந்தெழுத்து மந்திரம், நமச்சிவாய மந்திரம் சொல்லுங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் கேட்டுட்டு சுவாமிகிட்ட சொல்லிடுவார். எல்லாமே சிறப்பாக நடக்கும்னு சொல்லி. ஆக இந்த செயலை நம்மளும் செய்யக்கூடாது. எறிபத்த நாயனாருடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டதுனால அதை மாதிரி நம்ம பரசு எடுத்துட்டு போய் தாக்க.